ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எந்த வகையான உணவுகளை நீங்கள் எடுத்துக்கிற போது உங்கள் குழந்தையோட வளர்ச்சியும் அவங்களோட ஆரோக்கியமும் மேம்படும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆன் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிடுங்க. கர்ப்ப காலத்தில் ஏற்படக்கூடிய டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட கர்ப்ப காலத்தில் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது ரொம்ப அவசியம். ஏன்னா ஹெல்த்தியான உணவுகள் எடுத்துக்கிற போது உங்கள் குழந்தையும் நீங்களும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்க. ஆரோக்கியமான உணவுகளை நீங்கள் எடுக்கும்போது உங்கள் வயிற்றில் உள்ள குழந்தைக்கு வந்து தேவையான ஊட்டச்சத்து போகும். முக்கியமாக நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றதை கவனிக்கணும். கர்ப்ப காலத்தில் நீங்கள் என்ன சாப்பிட்றீங்கன்றதை கவனிக்கிறது போல் என்னென்ன தவிர்க்கணும் அப்படின்றத அறிஞ்சுக்கணும். நீங்கள் கன்சீவாக இருக்கும்போது சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் ஒன்று பால் பொருள். உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு நீங்கள் வந்து கர்ப்பம் முழுவதும் அதிக புரதமும் கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கணும். முக்கியமான பால் பொருட்களில் பால், தயிர், சீஸ் எல்லாம் கருத்தில் கொள்ளணும். இந்த டைமில் பால் சார்ந்த உணவுகளை எடுக்கும் போது அதில் நிறைய கால்சியம் இருக்கும். பால் பொருளான பி விட்டமின், பாஸ்பரஸ், துத்தநாகம், மேக்னீசியம் எல்லாமே பால் பொருளில் இருக்குது. முக்கியமாக தயிர் எடுத்துக்கிறது நல்லது. அதில் கால்சியம் நிறைந்து இருக்கும். அது மாதிரிக்கு ப்ரோபயாட்டிக் பாக்டீரியாவும் நிறைந்திருக்கும். உங்களோட குடல் ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப முக்கியமானது இந்த தயிர். நெக்ஸ்ட்டு வந்து காய்கறிகள். காய்கறிகளில் என்னென்ன எடுக்கலாம்னா பருப்பு, பட்டாணி, பீன்ஸ், கொண்டக்கடலை, சோயா பீன்ஸு, வேர்க்கடலை இதெல்லாம் எடுத்துக்கலாம். சுண்டல் போன்ற பல வகையான பருப்பு வகைகளில் இரும்புச்சத்து, புரதம், கால்சியம், நார்ச்சத்து, ஃபோலைட் இதெல்லாம் அதிகமாக இருக்குது. இப்போ சொன்ன எல்லாமே கர்ப்ப காலத்தில் ஒரு பெண்ணுக்கு ரொம்ப அவசியம். முக்கியமாக ஃபோலைட் B9ன்றது பி விட்டமின்களில் முக்கியமான ஒன்றாக இருக்குது. இந்த விட்டமின் B9 என்பது வந்து தாய்க்கும் குழந்தைக்கும் ரொம்ப முக்கியமானது. குறிப்பாக ஃபஸ்ட்டு 3 மாதத்தில் இருந்து இது தேவைப்படுது. அதுக்கு முன்னாடி கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னாடியுமே இது தேவைப்படுது. கன்சீவான பெண்கள் எல்லாத்துக்குமே 600 மைக்ரோகிராம் ஃபோலைட் தேவைப்படும். ஃபோலைட் வந்து உணவுலேருந்து கிடைக்கிறது மட்டும் கஷ்டம். மருத்துவர் கூறக்கூடிய ஃபோலைட் மாத்திரை எடுக்கும் போது ஒரு நாளைக்குரிய 600 மைக்ரோகிராமை வந்து பூர்த்தி செய்யலாம். பருப்பு வகைகள்லேயும் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஒரு சில பருப்பு வகைகளில் இரும்பு, மேக்னீசியம், பொட்டாசியம் ரொம்ப ஏராளமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இனிப்பு உருளைக்கிழங்கு. இனிப்பு உருளைக்கிழங்குல அதிக அளவு பீட்டா கரோட்டின் இருக்குது. இந்த பீட்டா கரோட்டின் வந்து உங்கள் உடலில் விட்டமின் ஏவாக கன்வெர்ட் மாறிடும். இதெல்லாம் சமைக்கும் போதுமே ரொம்ப சுவையாக இருக்கும்.
இந்த இனிப்பு உருளைக்கிழங்கு வந்து குழந்தையோட வளர்ச்சிக்கு மிக முக்கியமானது. விட்டமின் ஏவும் மிகவும் அவசியமாக இருக்குது. விட்டமின் ஏ நிறைந்த உணவுகளை வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, அது நச்சுத்தன்மையாக மாறிடும் நம்ம உடம்புல. இது இறைச்சியில் அதிகமாக இருக்குது விட்டமின் ஏ. இதே தாவரங்கள்லேருந்து கிடைக்கக்கூடிய பீட்டா கரோட்டினில் நார்ச்சத்தும் நல்ல மூலமாக இருக்கும். இந்த வகையான நார்ச்சத்து வந்து உங்கள் வயிறை நீண்ட நேரம் நிறைவாக வச்சுருக்கு. உங்கள் ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவையும் குறைக்குது. உங்களோட செரிமானத்துக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஆக மொத்தத்தில் இறைச்சியில் கிடைக்கக்கூடிய விட்டமின் ஏவை விட தாவரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய விட்டமின் ஏ வந்து பெஸ்ட்டாக இருக்குது. இது குழந்தையின் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதுபோல் முட்டை எடுத்துக்கணும் டெய்லியும். கர்ப்பிணி பெண்களுக்கு உடலுக்கு தேவையான அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களும் முட்டையில் இருக்குது. ஒரு பெரிய முட்டை சுமார் வந்து 800 கலோரி வரையும் இருக்கும். இந்த முட்டையில் வந்து விட்டமின்கள், தாதுக்கள், அது மாதிரி கொழுப்பு, புரதம்லாம் இருக்குது. குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். குழந்தையோட முதுகெலும்பு வளர்ச்சிக்கும் முதுகெலும்பு வளர்ச்சியில் கோளாறை தவிர்ப்பதற்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு முட்டையில் 147 மில்லிகிராம் கலோரி இருக்குது. கன்சீவான உங்களுக்கு வந்து தினசரி 450 மில்லிகிராம் அளவில் கலோரி தேவைப்படுது. கர்ப்ப காலத்தில் ஏதேனும் கோளாறுகள், பிரச்சனைகள் ஏற்படுத்தும் உணவுகளை எப்படி தவிர்க்கலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது எந்தெந்த உணவுகள்ன்றதையும் சொல்கிறேன். கர்ப்ப காலத்தில் மீன் சாப்பிட்றது நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் பாதரசம் நிறைந்த மீன்களை சாப்பிடக்கூடாது. முக்கியமாக சுறா, வால்மீன், மார்லின்ற பாதரசம் நிறைந்த உணவுகள் எடுத்துக்கக்கூடாது. முழுமையாக சமைக்கப்படாத இறைச்சி எடுக்கக்கூடாது. அது மாதிரி ஓரளவு சமைத்த இறைச்சிகளையும் எடுக்கக்கூடாது. சமைத்த இறைச்சிகளை வேணால் நல்லா எடுக்கலாம். சமைக்கப்படாத மட்டி மீன்களை சாப்பிட்றத தவிர்க்கணும். ஏன்னா அதில் பாக்டீரியா, வைரஸ் தொற்றுக்கள்லாம் நிறைய ஏற்படுத்தலாம் குழந்தைகளுக்கு. முக்கியமாக பச்சை முட்டையும் பச்சை பாலையும் எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி உணவுகள் எடுக்கும்போது லிஸ்டீரியான்ற ஒரு பாக்டீரியா தொற்று குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஏற்படலாம். இது வந்து மரணம் வரைக்கும் கூட கொண்டு போகலாம். அதனால் கரெக்டான உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. கர்ப்ப காலத்தில் ஆல்கஹால் எடுக்கக்கூடாது. உங்கள் ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஆல்கஹால் வந்து தொப்புள் கொடியின் வழியாக கருவுக்கு பாயும். அதிகப்படியான ஆல்கஹால் குழந்தைக்கு செல்கிறனால உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குழந்தைக்கு போகாது. இதனால் பார்வை, செவித்திறன் குறைபாடுகள் ஏற்படலாம். கவனம் செலுத்துவதில் கூட சிக்கல் ஏற்படும். உங்களோட குழந்தையோட வெயிட்டும் கூட டிக்ரீஸ் ஆகலாம். கர்ப்ப காலத்தில் காஃபின் போன்ற பொருட்களை எடுக்கக்கூடாது. கர்ப்ப காலத்தில் எதை சாப்பிடணும், எதை சாப்பிடக்கூடாதுன்றதை விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. பெண்ணாக பிறந்த எல்லோரும் கன்சீவாக இருக்கும்போது உங்களோட குழந்தைக்கும் உங்களுக்கும் ஆபத்து விளைவிக்காத உணவுகளையும் பானங்களையும் எடுப்பது ரொம்ப அவசியம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.